அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு
அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு அப்பா உங்களை நாங்க பின்பற்றினோமே, எங்களுக்கு என்னப்பா கிடைக்கும்?
உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றார்.
எங்களுக்கு
அதற்கு இயேசு, நான் மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள
அதற்கு இயேசு, நான் மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பொழுது
சிங்காசனத்திலே வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும்
என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயந்தீர்ப்பீர்கள்.
இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயந்தீர்க்கத்தக்கதாக.
ஆமென், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, சீசர்கள் கேட்கிறாங்க, ஏசப்பா தொழிலை விட்டுட்டு வந்தேன், வியாபாரத்தை விட்டுட்டு வந்தேன், பணத்தை விட்டுட்டு வந்தேன், உலக ஆசீர்வாதத்தை எல்லாம் விட்டுட்டு வந்தேன், தாய் தகப்பனை விட்டுட்டு வந்தேன், எங்களுக்கு நீங்க என்ன தருவீங்க? நீங்க எனக்கு என்னப்பா தருவீங்க? உலகத்துல எத்தனையோ ஆடம்பர வாழ்க்கை இருக்கு, எத்தனையோ ஓட்டம் இருக்கு, எவ்வளோ பாவம் செய்யலாம், எவ்வளோ தவறுகளை செய்யலாம், எவ்வளோ குற்றங்களை செய்யலாம், எவ்வளோ காரியங்களை நம்ம செய்யலாம். நானும் ஒரு டைம் ஆண்டவர்கிட்ட இப்படிதான் கேட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் செஞ்ச தொழில், நான் செஞ்ச வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு என்ன தருவீங்க? ஆமென், அல்லேலூயா. சில மனிதர்கள் நேரத்துல நாம இப்படிதான் கேட்கிறோம், சில டைம் இப்படிதான் கேட்கிறோம் ஆண்டவர்கிட்ட, நீங்க என்னப்பா தருவீங்க? எல்லாரும் பரியாசம் பண்றாங்களே, எல்லாரும் கிண்டல் பண்றாங்களே, சர்ச்சுக்கு போறாங்க இவங்க அல்லேலூயா கூட்டம்னு சொல்லி பரியாசம் கிண்டல் பண்றாங்களே, எனக்கு நீங்க என்ன தருவீங்க? நீங்க எனக்கு என்ன தருவீங்க ஆண்டவரே? நீங்க எனக்கு என்ன செய்வீங்க ஆண்டவரே? நான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பரலோகத்தை கொடுப்பேங்கிறார். ஆமென், அல்லேலூயா. உனக்கு நான் பரலோகத்தை கொடுப்பேங்கிறார் ஆண்டவர். உனக்கு சிங்காசனத்தை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ கோத்திரங்களை நியாயந்திருப்ப, துன்மார்க்கரை நியாயந்திருப்ப, பாவியை நியாயந்திருப்ப, உன் பரலோகத்தை உனக்கு நான் கொடுப்பேங்கிறார் ஆண்டவர். உலகத்துல நீ பிச்சைக்காரனா இருக்கலாம், உலகத்துல தரித்திரனா இருக்கலாம், ஆனா உலக வாழ்க்கையில நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, ஆனா பரலோகம் வரும் பொழுது மகிமையான சிங்காசனத்துல கர்த்தர் உன்னை அமர பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா.